Welcome to V N S Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பு சிறப்பு தமிழ் இயல் நான்கு இலக்கணவியல் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இயல் மூன்று வரைக்கும் உள்ள வீடியோ பார்க்காம இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஒன்றாவது கொஸ்டின், குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இலக்கண விளக்கம். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், தண்டி அலங்காரம் தண்டி, இறையனார் அகப்பொருள் இறையனார், நம்பி அகப்பொருள் நம்பி, வீர சோழியம் புத்தமித்திரர்.
அடுத்து மூணாவது கொஸ்டின், காரிகை கற்று கவி பாடுவதினும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் இத்தொடர் உணர்த்துவது. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ கவிதை எழுதுவது அரிது. அடுத்து நாலாவது கொஸ்டின், அகப்பொருள் சாராத நூலை தேர்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ பன்னிரு படலம். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், தொல்காப்பியம் கற்பதற்கு முன்னர் பயிற்சி பெற வேண்டிய நூல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ நேமிநாதம். அடுத்து ஆறாவது கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ள விடை குறிப்பை தேர்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஆ, இதுக்கான ஆன்சர் வந்து மூணாவது பகைவரின் ஆணிரை கவர்தல். அடுத்து ரெண்டாவது படத்துக்கான ஆன்சர் வந்து நாலாவது பகைவரிடமிருந்து ஆணிரை மீட்டல். அடுத்து மூணாவது படத்துக்கான ஆன்சர் வந்து பகைவரின் மதிலை வளைத்தல். அடுத்து நாலாவது இதுக்கான ஆன்சர் வந்து பகைவரிடமிருந்து மதிலை காத்தல். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்து ஒன்றாவது கொஸ்டின், வலுவற்ற தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தந்தையர் தமது பிள்ளைகளை வழி நடத்துவர். அடுத்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது கொஸ்டின், சிலம்பரசன் அரசு பள்ளியில் படிக்கிறான். அவன் தம்பியும் அதே பள்ளியில் படிக்கிறான். இத்தொடரமைப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ இயற்பெயர் கூட்டல் சுட்டுப்பெயர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், செழியன் காலை எழுந்து நூல் படித்து உணவு உண்டு பள்ளிக்கு சென்றான். இத்தொடரில் அடுக்கி வந்திருப்பது. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ வினையெச்சங்கள். அடுத்து மூணாவது கொஸ்டின், வண்ணச் சினை சொல்லை குறிக்காத தொடர். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ அழகிய மலர். அடுத்து நாலாவது கொஸ்டின், பாடும் குயில் இப்பெயரெச்ச தொடரில் இடையில் வருவதற்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ கரிய.
அடுத்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது கொஷின், சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தஞ்சாவூர். நி ரெண்டாவது கொஷின், நிகண்டு என்பதன் பொருளை தராத சொல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இணைய அகராதி. அடுத்து மூணாவது கொஷின், பிள்ளை என்னும் இளமை பெயர் கொண்ட விலங்கு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ அணில். அடுத்து நாலாவது கொஷின், நிலவு என்னும் பொருள் தராத சொல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஞாயிறு. அடுத்து அஞ்சாவது கொஷின், சதுரகராதியின் சொற்பொருள் விளக்க வரிசை முறை. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ பெயர், பொருள், தொகை, தொடை. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது கொஷின், டிரான்ஸ்லேஷியோ எனும் சொல் இடம்பெற்றுள்ள மொழி. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ லத்தீன். அடுத்து ரெண்டாவது கொஷின், கம்பராமாயணம் கீழ்காணும் மொழிபெயர்ப்பு வகைகளுள் ஒன்றை சார்ந்தது, அஃது எது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தழுவல். அடுத்து மூணாவது கொஷின், மொழியாக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அமையாத பெயரை தேர்ந்தெடுக்க. இதில் அமையாதது எது அப்படின்னா ஆப்ஷன் இ கனக சுப்புரத்தினம் பாரதிதாசன். அடுத்து நாலாவது கொஷின், சரியான மொழிபெயர்ப்பு தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் வந்து option ah where do you stand in your family? நீ உன் குடும்பத்தில் எங்கே நிற்கிறாய்? அடுத்த அஞ்சாவது கொஷின், சரியாக பொருந்தியுள்ள விடை குறிப்பை தேர்க. பகுப்பாய்வு அனாலிசிஸ், படிமம் இமேஜ், வினைத்திறன் எஃபிஷியன்சி, மரபுத் தொடர்கள் இடியம்ஸ். இதுக்கான ஆன்சர் வந்து நாலு ஒன்று ரெண்டு மூணு. இதோட இந்த டாபிக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.